மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு பாஜக வழக்கறிஞர் அணி சார்பில் மலர் தூவி அஞ்சலி. காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு மதுரையில் பாஜக வழக்கறிஞர் அணி சார்பில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. காஷ்மீர் பகுதியில் அமைந்துள்ள சுற்றுலா தளமான பஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகளை நோக்கி நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு தாக்குதலில் இருபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டனர். இச்சம்பவம் நாடு முழுவதிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. கணவன் உடல் அருகே பெண் அமர்ந்திருந்த காட்சி காண்போரின் இதயத்தை சுக்கு நூறாக உடைக்கும் விதமாக அமைந்தது. நாடு முழுவதிலும் பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. மதுரை மாவட்ட நீதிமன்றம் முன்பு உயிரிழந்த இருபத்தெட்டு பேரின் படத்துக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் மதுரை பாஜக வழக்கறிஞர் அணி தலைவர் மத்திய அரசு வழக்கறிஞர் ஐ. ஐயப்ப ராஜா தலைமையில் மதுரை மாநகர் பாஜக வழக்கறிஞர்கள், அனைத்து நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் துப்பாக்கிச் சூடு தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் படத்துக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.